திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே கோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் கோபால் ஜெயந்தி. இவரது மகன் விக்னேஷ். இவர் தனது கிராமத்தில் இருந்து இருசக்கர வாகனத்தில் உறவினர் ஒருவரை திருத்துறைப்பூண்டியில் விட்டுவிட்டு திரும்பி வரும் வழியில் லாரி மோதி ஏற்பட்ட வாகன விபத்தில் விக்னேஷ் பலத்த காயம் அடைந்தார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நண்பர்கள் விக்னேஷை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். விபத்தில் காயமடைந்த விக்னேஷ் அதிகப்படியான ரத்தம் இழந்ததாலும் அவர் சிகிச்சைக்காக தேவையான ரத்தம் கிடைக்காத காரணத்தால் விக்னேஷ் உயிரிழந்து விடுகிறார். போதிய ரத்தம் கிடைக்காமல் உயிரிழந்த தங்களது நண்பனின் நினைவாகவும் ரத்தம் கிடைக்காமல் கோட்டூர் பகுதியில் யாரும் உயிரிழக்கக்கூடாது என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உயிரிழந்த விக்னேஷின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு 70க்கும் மேற்பட்டோர் கோட்டூர் பகுதியில் இரத்த தானம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். விக்னேஷ் நினைவாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இரத்த தானம் வழங்கிய நண்பர்களை அனைவரும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இவர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட இரத்தம் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இரத்த வங்கிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.